ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்கிறது, சந்திர அதியோகம் அப்படின்னு சொல்கிறது, அது எல்லாமே மனோகாரகனாக சந்திரன் வர்றதுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒருத்தரோட ஜாதகத்தில் மனசு அப்படிங்கிற விஷயம் நல்லா இருந்தால் மிச்ச எல்லா விஷயங்களுமே நல்லா நடத்திக்க முடியும். ஏன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க, எல்லா விஷயங்களையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து அவங்க வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்குவாங்க. அதனால் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் மனசு, அந்த ஜாதகருக்கு மனசு வந்து எல்லா புரிதல்களும் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த ஜாதகம் நல்லபடியாக இருக்கும். மற்றபடி எல்லா விஷயங்களுமே நல்லா இருந்து ஆனால் அவங்களுக்கு வந்து எந்தவித புரிதலும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தும் கூட அதை சிறப்பாக அவங்களுக்கு எடுத்து செஞ்சுக்க முடியாது. அதனால் மனசு அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு அதுதான். அது வந்து பௌர்ணமி யோகம் இருந்தது அப்படின்னா மனசு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இந்த அஸ்ததங்கம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், சந்திரன் சூரியன் வந்து எப்போவுமே கிரக யுத்தத்துலேயும் அப்படி தான், சூரியன் தான் சந்திரன் பீட் பண்ணும் எல்லா இடத்துலையும் அப்படி தானே. அஸ்ததங்கம் ஆனாலும் சந்திரன் எப்போவுமே சூரியன் பக்கத்தில் போகிறப்பெல்லாமே அஸ்ததங்கம் ஆயிடும் இல்லைங்களா. அதனால் அந்த நேரத்தில் மனசு வந்து யாருக்குமே சரியாக இருக்காது. அதனால் அதுதான் வந்து இந்த இது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். அது வந்து 8க்காக வைக்கிறாங்க. 8ஆம் அதிபதி வந்து பாதிப்பை கொடுப்பாரு அப்படிங்கிறனால சந்திரன் சந்திர அஷ்டமம் ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் சந்திரன் 8வது நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கும்போது சந்திராஷ்டமம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்கள் மனசு வந்து நீங்கள் சொன்னபடி கேட்காது அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க அந்த சந்திராஷ்டம நேரத்தில். ஆனால் நம்ம வந்து இந்த சந்திர பௌர்ணமி யோகம் அப்படிங்கிற விஷயம் அந்த மனசுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுக்குமே வந்து இந்த பௌர்ணமி யோகம் எடுபடாது. எப்பவும் போல் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்கோ அதுபடி அவங்களுக்கு அந்த சந்திர திசை, சந்திரனால் ஆக வேண்டிய காரியங்கள் வர்றப்போ அப்படி நடந்துரும். அம்மா சந்திரன் தானே அம்மா, அம்மா வந்து அவங்க ஜாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்கோ அப்படி தான் அவங்களுக்கு அமைஞ்சிருப்பாங்க. ஆனால் மனோகாரகன் அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் இந்த பௌர்ணமி யோகம் அப்படிங்கிறது செல்லுபடியாகும். அந்த பௌர்ணமி யோகம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அமாவாசை அப்படிங்கிறது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிற பாகை, சேர்ந்து இருக்கிற டிகிரி அப்படின்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த அமாவாசை சந்திரன் வந்து 12 அமாவாசையும் இங்கே வந்து சேர்ந்து இருக்காங்க. சந்திரன் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் அமாவாசை வரும் ஃப்ரெண்ட்ஸ். சூரியனும் சேர்க்கை, சூரியன் ப்ளஸ் சந்திரன் சந்திரன் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அமாவாசை. சூரியனுக்கு எதிரில் சந்திரன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது மேக்சிமம் தூரம் தள்ளி இருக்குது, அது வரைக்கும் தான் போக முடியும் சந்திரனால். அதாவது சூரியனை விட்டு இப்படி தள்ளி சந்திரன் இருந்தது அப்படின்னா பௌர்ணமி. சூரியனோட சேர்ந்து சந்திரன் பக்கத்துலேயே இருந்தது அப்படின்னா சூரியனை சந்திரனால் எதுவுமே பண்ண முடியாது, சூரியன் சந்திரனை எதுவும் பண்ண விடாது. அதனால் அந்த நேரத்தில் அமாவாசை அப்படின்னு சொல்லி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அமாவாசை யோகத்தில், இந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அமாவாசை யோகத்தில் பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா பௌர்ணமி யோகத்தில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ராகுல் காந்தி அவர்கள் பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவங்க. ஓகேங்களா? இப்போ இந்த அமாவாசை தாண்டி இது வந்து ஒரே பாகையில் சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் இருக்கிறது அமாவாசை. அமாவாசை தாண்டி 12 பாகைகள் சந்திரன் கடந்து வந்ததுக்கப்புறம் பிரதமை அப்படின்னு சொல்லி ஒரு பிரதமை அடுத்த நாள் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிரதமையிலேருந்து திரும்பியும் 12 பாகை 12 டிகிரி கடந்துச்சுன்னா சந்திரன் துவாதிதி வந்துடும், துவிதியை வந்துடும். அடுத்து 12 டிகிரி கடக்கிறப்போ 12 கிருதியை வந்துடும். அடுத்து 12 டிகிரிகள் கடக்கும்போது சதுர்த்தி வந்துடும். அடுத்து 12 டிகிரிகள் கடக்கும்போது இங்கே பஞ்சமி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அப்படி வர்றப்போ சூரியனும் ஒவ்வொரு பாகை நகர்ந்து வரும். இது 12 பாகை நகர்ந்து ஸ்பீடாக போயிடும். சூரியன் ஒவ்வொரு பாகை நகர்ந்து வரும். அப்படியே இது 12 பாகைகள் வர்றப்போ எவ்வளோ வருது அப்படின்னா 60 டிகிரி கடந்துருது. இப்போ ஒரு 12 பாகை ப்ளஸ் பண்ணிங்கன்னா 60 டிகிரிஸ் வருது இல்லைங்களா? 60 டிகிரி இங்கே கடந்து வந்துடும். சூரியன் அப்போ தான் இங்கிருந்து 5 பாகைகள் கடந்து வரப்போ இங்கே சூரியன் 5 பாகை தான் கடந்திருக்கும். 5 பாகை. அப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா? 55 டிகிரி டிஃப்ரென்ஸ் வரும் பஞ்சமி கிட்ட சந்திரன் வரும்போது. அந்த பஞ்சமி கிட்ட சந்திரன் வர்றப்ப தான் சந்திரன் அந்த சூரியனுடைய ஆதிக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு இந்த பஞ்சமி வர்றப்ப தான் சந்திரன் வந்து சுதந்திரமாக சூரியனை விட்டு இவ்வளோ தள்ளி 60 டிகிரி தள்ளி வர்றப்ப தான் சந்திரனால் சுயமாக சுதந்திரமாக இருக்க முடியும். சூரியனுடைய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் சந்திரன் பிரதிபலிக்க தொடங்கும். இந்த 60 டிகிரிகள் தாண்டினதுக்கப்புறமே சந்திரன் சுயமாக சுதந்திரமாக, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய 12 டிகிரிகளும் சந்திரன் மனோகாரகனான சந்திரன் மனசு, அந்த ஜாதகர்களுடைய மனசு அப்படிங்கிறது எந்த வித கட்டுப்பாட்டுக்கும் உட்படாமல் ரிலாக்ஸாக அது என்ன யோசனை பண்ணி அந்த விஷயங்களை சிறப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை அவங்க நடத்திட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சதுர்தசி வரைக்கும். அடுத்து பௌர்ணமி அப்படிங்கிறது நல்லா எந்த இடத்துலையுமே சூரியனோட எந்த ஒரு கட்டுப்பாடும் இந்த பௌர்ணமி யோகத்தில் அவங்களுக்கு கிடைக்காது. ஆக்சுவலாக இந்த பஞ்சமியிலிருந்தே அவங்களுக்கு வந்து பௌர்ணமி யோகம்தான். சூரியனுடைய கட்டுப்பாட்டிலேருந்து சந்திரன் வெளியே வந்துடும். ஸோ பஞ்சமிக்கு தாண்டிட்டாலே இங்கே சதுர்தசி வந்து பௌர்ணமி வர வரைக்கும் அவங்க முழு சுதந்திரமாக நல்லா எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இங்கே பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்கிறது. பௌர்ணமி யோகம் இங்கே வர்றப்போ சந்திரன் பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சூரியனுடைய பாதிப்புகள், அதாவது சூரியன் அப்படின்னு சொல்கிறது என்ன, அவங்க மனசு வந்து எந்த இடத்துலையும் புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமப்படாமல் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, இந்த பஞ்சமி தாண்டிட்டாலே பௌர்ணமி யோகம் அவங்களுக்கு இருக்குது. அதாவது ஜாதகத்தில் சந்திரன் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு கூட இருக்கலாம். ஆனாலும் அவங்க இந்த நாட்கள்ல எல்லாம் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த உள்ள சந்திரன் வேற விஷயங்களுக்கு கெட்டு போயிருந்தாலும் மனோகாரகனான சந்திரன் நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பௌர்ணமி யோகம்.